அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்கள், நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் ஒரு முன்னேற்றத்திற்காக நாம் பிரியாசப்பட்டு கொண்டிருப்போம். பல விதத்தில் ஓடி அலைந்து திரிந்து கொண்டிருப்போம். ஆனால் ஒரு முன்னேற்றம் இருக்காது, அதை ஒரு விருத்தி இருக்காது. ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில் நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைந்தானாம். ஆமாம், வேதம் என்ன அதான் சொல்லுகிறது. 1 நாளாகமம் 11வது அதிகாரம் 9வது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தாராம். அல்லேலூயா. தேவன் அவனோடு கூட இருந்தாராம். விருத்தி அடை. யாரு கூட ஆண்டவர் இருப்பார், யார் விருத்தி அடைய செய்வார்னா, நீ இருக்கிற பகுதியில் உன் காரியத்தை சீர்படுத்தும் பொழுது தான், உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தை சீர்படுத்தும் பொழுது தான், உன் வாழ்க்கையில் ஆண்டவர் உன்னை எந்த இடத்துல வைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல இருக்கிற காரியத்தை நீ பராமரிச்சாதான். அவன் பாருங்க, தாவீதை பாருங்க, தாவீது அந்த கோட்டையில் வாசம் பண்ணினபடினால் அது தாவீது நகரம் எண்ணப்பட்டது. பிற்பாடு அதன் நகரத்தை மில்லோ தொடங்கி சுற்றிலும் கட்டினான். யோவாப் நகரத்தில் மற்ற இடங்களையும் பழுது பார்த்தான் என்று சொல்லி அதுக்கு முந்தின வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. அவன் குடியிருந்த இடத்துல அவன் எதையும் விட்டு வைக்கல, சரியில்லாதது சரிப்படுத்தினான். பாழாவன போன காரியத்தை அவன் என்ன பண்ணான், சரி பண்ணிட்டான். இப்போ நம்ம வாழ்க்கையில கூட நம்ம நாம சரி பண்ணிக்காம, நம்முடைய காரியத்தை சரி பண்ணிக்காம விருத்தி எப்படி அடைய முடியும் என்பதுதான் ஒரு கேள்வி. அப்போ நம்ம காரியத்தை அது கொஞ்சமாக இருக்கட்டும், பெருசாக இருக்கட்டும், அது நல்லதாக இருக்கட்டும், அல்லது ஒருவேளை அது என்னது அது ஊனமாக கூட இருக்கட்டும், பல விதத்தில் கேடுமா கூட இருக்கட்டும், அதை நம்ம சரி செய்வோமே. நம்ம இருக்கிற இடம் தானே, நமக்கு தானே அந்த இடத்த கொடுத்தாரு. அந்த இடத்துல நாம் இருந்து அதை நம்ம சரி செய்யாமல், ஒரு நிலம் இருக்கிறது, ஒரு பயிர் வைக்க போகிற நீ அதை சுற்றிலும் இருக்கிற எல்லா விதமான காரியத்தையும் தூக்கி எறிந்து விட்டு அதை சுத்தப்படுத்தின பின்பு தான் அதில் பயிர் விருத்திக்கு வரும், விளைச்சலுக்கு வரும். ஒன்றுமே செய்யாமல் விளைச்சல் வரல, விளைச்சல் வரல எப்படி வரும்? அது உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையாக கூட இருக்கும். உன் பிள்ளைக்காக என்ன பண்ணு, நீ தேவ சமூகத்துக்குள்ளாக இருக்கிற அந்த கொஞ்சம் அறிவு, கொஞ்சம் பலன், அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி செலுத்தி ஆண்டவருடைய நாமத்தினாலே என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு. உன் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணு. வியாதியாக இருக்குதா, உன் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணு. கடன் பிரச்சனையாக இருக்குதா, அதுக்காக ஜெபம் பண்ணு. கர்த்தருடைய ஆவியானவர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். அப்போ நீ அதை அந்த அந்த பழுது பார்க்குற வேலை, அதை சரி செய்கிற வேலை, அதுக்காக பிரியாசப்படுகிற வேலை உன்னுடையதாக இருந்தால் விருத்தி கர்த்தருடையதாக இருக்கும். அதை உனக்கு கொடுப்பார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவர், நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். இருந்த இடத்தை அவன் சரி செய்து கொண்டான், பழுது பார்த்து சரி செய்து கொண்ட பின்புதான் நீ அவனை விருத்தி அடைய செய்தே தாவீது. நாங்கள் கூட எங்கள் காரியத்தில் ஆண்டவரை இது குறையா இருக்குது, அது ஊனமாக இருக்குது, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறோமே தவிர அதை சரி செய்ய நாங்கள் முயற்சி செய்வதும் கிடையாது, அதை நினைப்பதும் கிடையாது. இனி நாங்கள் அதை ஆண்டவரை நினைத்து முயற்சி செய்து அதை சரி பார்ப்போம். எங்களை விருத்தி செய்யும், விருத்தி அடைய செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் நீ எங்கள் கூட இருந்து நாங்கள் செய்கிற வேலையிலே கிரியை பார்த்து எங்களை விருத்தி அடைய செய்யும், எங்களோடு கூட இரும். நீ அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற. விசேஷமாக அந்த நாளில் இந்த திருச்சபையை சேர்ந்த மகள் ஜெனிஃபர் உடைய பிறந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வாலிப வயதில் பிள்ளையை நான் ஆசீர்வதிக்கிறேன். பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி மகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிங்க, குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர நாளும் மகள் விருத்தி அடைய கிருபை செய்யும். அப்படியே ஊழியர்களுக்காக சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஊழியத்தில் விருத்தியை கர்த்தர் கட்டளையிட்டு ஆசீர்வதித்து உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.